அர்த்தமுள்ள வாழ்க்கை எப்படி வாழ்றது? காலையில எழுந்ததும் இன்னைக்கு என்னடா பண்ண போறோம்னு ஒரு வெறுமை வருதா? சம்பாதிச்சு சாதிச்சு எல்லாம் இருந்தும் ஏதோ ஒன்னு குறைஞ்ச மாதிரி உணர்றீங்களா? உங்க வாழ்க்கைக்கு ஒரு உண்மையான அர்த்தத்தை கொடுக்கறது எப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்களா? வாங்க பார்க்கலாம். நம்ம எல்லாரும் வாழ்க்கையில ஏதோ ஒன்னு தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம். நல்ல வேலை, நிறைய பணம், பெரிய வீடு, சந்தோஷமான குடும்பம்னு பல இலக்குகளை நோக்கி போறோம். சில சமயம் இதெல்லாம் அடைஞ்சதுக்கு அப்புறமும் மனசுல ஒரு கேள்வி எழும். இதுதானா? எல்லாம் அவ்வளவுதானா? நிஜமாவே வாழ்க்கைக்கு இது மட்டும்தான் அர்த்தமா? இந்த கேள்விக்கு தான் அர்த்தமுள்ள வாழ்க்கை எப்படி வாழ்றதுங்கிற தலைப்புல நம்ம பார்க்க போறோம். வெறும் பணம் சம்பாதிக்கிறது, வெற்றிகளை குவிக்கிறது மட்டும் வாழ்க்கை இல்லைங்க. அதை தாண்டி நம்ம வாழ்க்கைக்கு ஒரு ஆழமான அர்த்தத்தையும் நோக்கத்தையும் எப்படி கொண்டு வர்றதுங்கிறது தான் இதுல முக்கியமான விஷயம். இந்த தலைப்பு அர்த்தமுள்ள வாழ்க்கை எப்படி வாழ்றது, நாம எப்படி ஒரு நிறைவான திருப்தியான வாழ்க்கையை வாழ முடியுங்கிறத பத்தி பேசுது. இது வெறும் பணம், பதவி, புகழ்னு வெளியில தெரிகிற விஷயங்களை தாண்டி நம்ம மனசுக்குள்ள ஒரு நிம்மதியையும் திருப்தியையும் எப்படி கொண்டு வர்றதுன்னு சொல்லுது. இங்க அர்த்தமுள்ள வாழ்க்கைன்னு சொல்றது எதை குறிக்குதுன்னா, உங்க நோக்கம் என்ன? உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய குறிக்கோள் இருக்கணும். தினமும் காலையில எழுந்திருக்கும் போது இன்னைக்கு என்னடா பண்ண போறோம்னு ஒரு ஒரு தெளிவு இருக்கணும். உறவுகள், நீங்க மத்தவங்களோட எப்படி பழகுறீங்க, அவங்களுக்கு எப்படி உதவி செய்றீங்க, உங்க குடும்பம், நண்பர்கள்னு எல்லாரோடையும் உங்களுக்கு ஒரு ஆழமான பிணைப்பு இருக்கணும். முக்கியத்துவம், நீங்க இந்த உலகத்துல மத்தவங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துறீங்கன்னு உங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கணும். நீங்க போனதுக்கு அப்புறமும் உங்க செயல்கள் பேசப்படணும். வளர்ச்சி, நீங்க தினமும் ஏதாவது புதுசா கத்துக்கிட்டே இருக்கணும். உங்க திறமைகளை வளர்த்துக்கிட்டே இருக்கணும். இது ஒரு பேச்சு வழக்கு பாணி கதை சொல்ற மாதிரி ஏன் இருக்கு? இந்த தலைப்பை விளக்கும் போது நான் பேச்சு வழக்குல பேசுற மாதிரி எழுதியிருக்கேன். அதாவது உங்ககிட்ட நான் நேரா பேசினா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். சாதாரண வார்த்தைகள், ரொம்ப கஷ்டமான தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்தாம நம்ம தினமும் பேசுற வார்த்தைகளை உபயோகிச்சிருக்கேன். நேரடி உரையாடல், நீங்க நம்ம அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நேரா பேசுற மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்தியிருக்கேன். கேள்வி கேட்டு ஆரம்பிக்கிறது, ஹூக்லையும் இன்ட்ரோலையும் கேள்விகளை கேட்டு உங்க ஆர்வத்தை தூண்டியிருக்கேன். நம்ம அனுபவங்களை பேசுற மாதிரி சம்பாதிச்சு சாதிச்சு எல்லாம் இருந்தும் ஏதோ ஒன்று குறைஞ்ச மாதிரி உணர்றீங்களான்னு சொல்றது நம்ம எல்லாருக்கும் வர்ற ஒரு பொதுவான உணர்வு. அதை பத்தி பேசும்போது ஒரு நெருக்கம் வரும். எளிமையான உதாரணங்கள், எந்த ஒரு கருத்தையும் எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி உதாரணங்களோட விளக்கியிருக்கேன். இந்த மாதிரி பேசுறது தலைப்புல இருக்கிற ஆழமான கருத்தை எல்லாரும் எளிதா புரிஞ்சிக்க உதவும். இது ஒரு டெட் டாக் மாதிரி ஒரு நண்பன் உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயத்தை அன்பா விளக்குற மாதிரி இருக்கும்.